மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் ரொம்பவே சுவாரஸ்யமா ருக்மிணி பிராட்டி கிருஷ்ணனுடைய திருமண வைபவத்தை நாம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். பொதுவாகவே தெய்வ திருமணம் அப்படின்னாலே நம்ம பக்தியோட கேட்போம். அதுலயும் சுவாரஸ்யமான தெய்வ திருமணம்னா இன்னுமே கொஞ்சம் அலாதி பிரியம் தானே நமக்கு. இப்பொழுது விதர்ப நாட்டு அரசர் பீஷ்மகர் தன்னுடைய அரசவையில இருக்கிற எல்லாரையும் அழைக்கின்றார். ஏனென்றால் அந்த காலத்துல தன்னுடைய சொந்த மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றாலும் மன்னர் எல்லோருடைய ஆலோசனையும் கேட்கணும். ஏன்? இன்னைக்கு ஜனநாயக நாடு, ஆனா அன்னைக்கு அப்படி கிடையாது. மன்னர் ஆட்சினும் பொழுது அவர்களுடைய பரம்பரை தான் மன்னராக வருவார்கள். அதனால பெண்ணை கொடுக்கப்படும் இடமும் அவர்களுடைய சாம்ராஜ்யத்துக்கு எந்த அளவு பாதுகாப்பானவர்கள், எந்த அளவு உதவி புரியக்கூடியவர்கள், எந்த அளவு அந்த சாம்ராஜ்யம் பராக்கிரமசாலியாக இருக்கின்றார்கள், இப்படி பல பல அரசியல்கள் அதில் உள்ளன. அதனால தன்னுடைய அத்துணை அரசவை மந்திரிகளையும் மகன்களையும், ஏன்னா அவருக்கு 5 மகன்கள் இருக்கிறார்கள். இவர் கொஞ்சம் வயசான ராஜா பீஷ்மகர். தன்னுடைய முதல் மகன் ருக்மின்னு இருக்காரு. அவரோட 4 சகோதரர்கள் அனைவரையும் அழைத்து ருக்மிணியை தான் கோபாலன் என சொல்லப்படும் கிருஷ்ணனுக்கு திருமணம் முடிவிக்க போவதாக சொல்லிட்டார். ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பிடிச்சிட்டாங்க. ஆஹா கிருஷ்ணரா, இப்ப கூட அந்த பையன் கம்சனெல்லாம் வதம் பண்ணாரே, ரொம்ப அழகா இருப்பான்னு சொல்லுவாங்களே, நல்ல இடம் தான்ப்பா, முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். அதுல வேற இந்த துவாரகால இருக்கிற அந்த சகோதரர்கள் பலராமன் கிருஷ்ணனாகட்டும் ரொம்ப வீரர்கள், அதனால பிரச்சனையே இல்லை, நல்ல இடம், அழகு, முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஒரு சுவாரஸ்யம் வேணும் இல்லையா, ருக்மி மட்டும் எழுந்தான். அப்பா எனக்கு இந்த திருமணத்துல இஷ்டமே இல்லை. ஏன்? நம்ம வீட்டு குழந்தை ருக்மிணி எவ்வளோ அழகா இருக்கா, தங்க மாதிரி இருக்கா, ஆனா கிருஷ்ணன் ரொம்ப கருப்புப்பா. நான் சொல்லல, பாரதியே சொல்லிட்டாரு இல்லையா, காக்கையின் சிறகினில் நந்தலாலா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பா இருக்கிற கிருஷ்ணனுக்கு ஏன்பா திருமணம் பண்ணணும்? அது மட்டும் இல்லப்பா, அவன் ரொம்ப கெட்ட பையனா, வேண்டவே வேண்டாம். இல்லப்பா கோபாலனோட நான் திருமணம்னு நான் வாக்கு கொடுத்துட்டேன், கோபாலனோட தானே திருமணம், அந்த கோவை எடுத்துருங்க, அதுக்கு பதிலா சிசுன்னு போட்டுருங்க, கோபாலனுக்கு பதிலா சிசு பாலனோட நம்ம தங்கைய கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்ப்பான்னு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தந்தையானவர் வயது முதிர்ந்து இருக்கும் பொழுது அந்த பெரிய மகன் சொல்லும், ஏன்னா அவன் தான் அடுத்தது குடும்பத்தை எடுத்து நடத்துவான், அதனால பெரிய மகன் சொல்லும் சில விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலையில் சில தந்தைகள் இருப்பார்கள். இது வீட்டுக்கே அப்படின்னா அது நாடு, அது அடுத்த அரசனே அவன் தான். அப்ப சில விஷயத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த மகனை மீறி அவருக்கு சொல்ல முடியல. இதே பிரச்சனை தான் கம்சனுடைய தந்தை.
அவருக்கும் இதே மாதிரி பிரச்சனை. ஆனா கம்சனுடைய சொல்லை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை. அதனாலதான் தேவகியையும் அவருடைய கணவரையும் அவர் வந்து பாத்தீங்கன்னா சிறை கைதிகளாக ஆக்கினார். அங்கேயும் அவருடைய பேச்சு எடுபடவில்லை. அதே மாதிரி இந்த பீஷ்மகருக்கும் அதுக்கு மேல பேச்சு எடுபடலை. ஏன்னா ருக்மி சொல்லிட்டான், கிருஷ்ணன் ரொம்ப திருடனாம்பா, அவனுக்கு என்னுடைய தங்கை ருக்மியை நான் திருமணம் முடிக்க மாட்டேன், எனக்கு சிசுபாலனோடு தான் எனக்கு தங்கையினுடைய திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு இந்த ஒரு சுவாரஸ்யமான வரலாற்றுல பெரிய திருப்பம், அவ்வளோ பெரிய ட்விஸ்ட் ஒன்று நடந்துடுச்சு. உடனே பீஷ்மகருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அவனை மீறி சொல்ல முடியாத சூழ்நிலை. அதனால் மனதார கிருஷ்ணன் ஒரு தேவன் என தெரிந்து மனதார பிரார்த்தித்து அந்த ஒரு சரணாகதியை அவனிடம் ஒப்படைத்து இவர் சொல்லிட்டாராம், உன்னோட இஷ்டம்பா. சரி, இங்க ருக்மிணி பிராட்டி யார் என்று பார்த்தோம், மகாலட்சுமியின் அம்சம் என்று பார்த்தோம். நம்ம வீட்டுல சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே அறிவாளியா இருப்பாங்க, கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா சான்றோர்கள். நம்ம சொல்ற விஷயத்த உடனே புரிஞ்சுப்பாங்க. ஆனா நம்ம வீட்லயே பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்க வந்து ரொம்ப அசடா மக்கா இருக்கும். அப்படி இருக்கிற குழந்தைங்களை அம்மா அப்பா விட்டுடுவாங்களா? அவங்களும் அந்த அம்மா அப்பாவுக்கு குழந்தைகள் தானே, சொன்னா புரியாது. அதனால நிறைய இடத்துல என்ன சொல்லுவாங்க, நம்ம என்ன சொல்றோமோ, அதாவது இப்படி வாழ் அப்படி வாழ்னு சொல்லக்கூடாது, நம்ம செய்து காண்பித்தோம் என்றால் ஓ இப்படிதான் வாழணும்னு சொல்லாமலேயே குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்க. இப்ப சில இடத்துல சொல்லுவாங்க, அம்மா அப்பா காலையில 6 மணிக்கு எழுந்துக்கோ, அப்பதான் நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் 8 மணி வரை தூங்கினா குழந்தைங்க சொல்றதை கேட்டு எழுந்துக்கிறது கஷ்டம். அதே அம்மாவும் அப்பாவும் 6 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு சுவாமி கும்பிடும் பொழுது குழந்தையும் ஓ இப்படிதான் வாழணுமோ அப்படின்னு சொல்வார்கள். அதாவது எப்பவுமே நாம் சொல்வதை செய்வதை காட்டிலும், அதாவது நம்ம என்ன செய்யறோமோ அதை மட்டும் சொன்னா ரொம்ப சரியா இருக்கும். அதனாலதான் இறைவனிடத்தில் நாம் எல்லா விஷயத்திலும் தஞ்சம் புக வேண்டும். எந்த ஒரு பிரச்சனைனாலும் இறைவனிடத்தில் சரணாகதி அடைய வேண்டும். இதை சொன்னா சில குழந்தைகளுக்கு புரியல. அதனால ருக்மிணி பிராட்டி மகாலட்சுமியாக இருக்கும் பொழுது ஒரு முடிவு செய்தாலாம், நாராயணரே, இந்த குழந்தைங்களுக்கு சிலதுக்கெல்லாம் சொன்னா புரியல, நான் ஒரு பிறவியாக வருகின்றேன், நீ கிருஷ்ணராக இருக்கும் பொழுது நான் ருக்மிணியாக வருகின்றேன், நான் உன்னிடம் சரணாகதி அடைந்த உடனே நீ என்னை எப்படி காப்பாற்றுகிறாய் என்பதை இந்த வரலாற்றினை யாரெல்லாம் எப்பொழுதெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு புரியும். அப்ப சரணாகதி அடைந்தால் இறைவன் நம்மை விட்டுவிட மாட்டான் என்ற உண்மை தெரிந்துவிடும். அதனால நான் சொல்றதை தவிர சேஞ்சே காமிச்சிடுறேன்னு சொல்லிட்டு தான் மகாலட்சுமியானவள் ருக்மிணியாக இங்கே வந்து பிறக்கின்றாள். அவளுக்கு ரொம்ப ஆசை, அண்ணா கூடாதுன்ட்டாரு, இந்த அப்பாக்கு செய்வதறியாது உன்னுடைய இஷ்டம்னு விட்டுட்டார். இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் விட ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, பொழுது விடிந்தால் சிசுபாலனோடு திருமணம்னு சொல்லிட்டார். யாரு? ருக்மிணியோடைய அண்ணன். இதுக்கு என்ன காரணம்னா, அவருக்கு கிருஷ்ணனுடைய பராக்கிரமம் தெரியும். நிறைய நாட்கள் இடைவெளி விட்டால் கிருஷ்ணன் என்ன வேணாலும் செய்து விடுவான் என்று கிருஷ்ணனுடைய அவனுடைய பராக்கிரமத்தை தெரிந்ததால் நேரமே கொடுக்க கூடாதுன்றதுனால அடுத்த நாள் பொழுது விடிந்தால் திருமணம்னு வச்சுட்டார். இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல. அங்க இருக்கிற தோழிகள் எல்லாம் போய் ருக்மணி கிட்ட போய் ரொம்ப சந்தோஷமா கிருஷ்ணனை நினைத்து கிருஷ்ண பக்தியில் கிருஷ்ண பிரேமையில் இருந்த ருக்மிணியிடம் போய் சொல்லிடுறாங்க, உனக்கு தெரியுமா விஷயம், உங்க அப்பா உனக்கும் கிருஷ்ணருக்கும் திருமணம்னு ரொம்ப அற்புதமா அரசவையில அறிவிச்சார், எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா உன்னுடைய அண்ணன்கள், முக்கியமா உன்னுடைய பெரிய அண்ணன் ருக்மி மட்டும் இதுக்கு ஒத்துக்கல, உனக்கு சிசுபாலனோடு திருமணம் என்று அறிவித்து விட்டான். அறிவித்ததோடு மட்டும் இல்லாமல் பொழுது விடிந்தாலே திருமணம் அப்படின்னு சொல்லிட்டான். அப்படின்னு சொல்லிட்ட உடனே பொழுது விடிந்தால் திருமணமான் நாம இருந்தால் ரொம்ப வருத்தப்படுவோம். ஆனா ருக்மிணி வருத்தமே படலையாம். அதாவது இறைவன் மீது நம்பிக்கை இருப்பவர்களுக்கு அடுத்த நிமிஷம் கூட இறைவன் நினைத்தால் என்ன வேணாலும் மாத்திடுவார். நீங்க கூட யோசிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது பெரிய விஷயம் கூட ஒரு சில நிமிஷங்கள்ல மாறி இருக்கும். அப்படி கூட இறைவன் நினைத்தால் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி விடுவான். பொழுது விடிந்தால் தானே திருமணம், நாளை வரை நேரம் இருக்கின்றதல்லவா, என்னுடைய கிருஷ்ணன் என்னை கைவிட மாட்டான் என்று கிருஷ்ணனை மனதார தியானித்தாள் ருக்மிணி. அப்ப ருக்மிணியினுடைய அறைக்கு ஒருவர் வருகின்றார். யார் வராங்க, எதுக்கு வராங்க, அந்த சுவாரஸ்யத்தை நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.